ஜே ஜே ட்ராக் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம் இன்றைய முக்கிய செய்தி கோவை மாவட்ட வர்த்தகர் சங்கம் சார்பாக வர்த்தகர் தின ஒற்றுமை மாநாடு மே ஐந்து நேற்று தலைவர் டி முத்துப்பாண்டி தலைமையில் அவைத்தலைவர் என் தேவராஜ் முன்னிலையில் மிக விமரிசையாக மாநாடு நடைபெற்றது இதில் கலந்து கொண்ட உறுப்பினர் மற்றும் பொதுமக்களுக்கு சிறப்பு மத்திய உணவு மற்றும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு எல்இடி டிவி மற்றும் தையல் மிஷின் இருபத்தோரு பேருக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது சிறப்பு அழைப்பாளராக என் சுந்தர வடிவேல் கலந்து கொண்டார் அதைத் தொடர்ந்து தலைமை கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் சின்னியம்பாளையம் தென்னையம்பாளையம் காடம்பட்டி தடாகம் குருவப்பாளையம் இருகூர் ராமநாதபுரம் பாப்பம்பட்டி பாப்பம்பட்டி பிரிவு கலங்கள் குனியமுத்தூர் சுந்தராபுரம் பொள்ளாச்சி பட்டணம் ஒண்டிப்புதூர் வெள்ளலூர் சௌரிபாளையம் சிங்காநல்லூர் ஆகிய கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர் இப்படிக்கு கோவை செய்தியாளர் விஜயகுமார்.